வணக்கம் மக்களே. கோவை மிக அருகில் உள்ள ஈசா யோகா தியான லிங்கம் அந்த இடத்த தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா சுமார் 27 கிலோமீட்டர் வருது. ஸோ பஸ்லேயும் போகலாம், ட்ராவல்ஸ்லேயும் போகலாம். பஸ்ஸில் போகக்குள்ள பார்த்திங்கன்னா இதான் பாருங்கள், இதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பாருங்கள், ஈஷாவோட மெயின் என்ட்ரன்ஸ். பஸ்ஸில் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே உங்களுக்கு ஈஷா யோகா மையம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் போகுது. ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் பஸ் விடுறாங்க. அதுக்குன்னு இந்த இதுக்காகவே வந்து ஸ்பெஷல் பஸ் விடுறாங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமையில் கொஞ்சம் அதிகமான பஸ்கள் இருக்கும். மற்ற நாளில் வீக் டேஸில் வந்து கொஞ்சம் எண்ணிக்கை கம்மியாக குறைவாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு வண்டி அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வியூஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். பஸ்ஸில் போகக்குள்ள பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்கள் சௌகரியம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்த வீடியோ பார்த்தோம்ல, சிறுவாணி ப்ளஸ் கோவை குற்றாலம் அப்படி பார்த்தோம்ல. இப்போ அதை பார்த்துட்டு வர்ற வழியில் தான் வந்து ஈசா யோகா சென்டர் இருக்குது. ஸோ நம்ம ஒரே நாளில் ரெண்டு இடத்த பிளான் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு அதை பார்த்துட்டு வர்ற வழியில் இந்த இடத்த பார்த்துட்டு வரலாம். ஏன்னா இது வந்து இருட்டு பள்ளம், ரெண்டு இடத்துக்கும் நடுவில் வந்து இருட்டு பள்ளம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அதுலேருந்து 7 கிலோமீட்டர் வந்து நமக்கு வந்து இப்போ ஈசா 7 கிலோமீட்டர். பஸ்ஸில் கொண்டு வந்து கரெக்டாக ஒரு இடத்துல விட்டுருவாங்க. ஒரு சிவன் சிலை இருக்கும். அதுக்கு பின்னாடி தியான லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறதுக்கான இடம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோன் அலோடு கிடையாது. இந்த அப்புறம் இன்னொரு விஷயம், இது வந்து இதுவும் சிலைக்கு பஸ் நிற்கிற இடத்துலேருந்து சிலைக்கு போகிறதுக்கு மாட்டு வண்டி பயணம். இதாங்க அந்த சிலை, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். இதை பார்க்க தான் அனைவரும் திரண்டு வராங்க. அதுக்கப்புறம் 7:10லேருந்து 7:15க்குள்ளே வந்து இந்த சிலைக்கு இருட்டினதுக்கு அப்புறம் லைட் ஷோ போடுறாங்க. அதான் ரொம்ப முக்கியமானது.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம். वीरभद्राय अग्निनेत्राय घोरसंहारः सकललोकाय सर्वभूताय अण्ड ब्रह्माण्ड कोटि अखिल परिपालना पूरणा जगत्कारणा सत्यदेव देवप्रिया वेद वेदार्थ सारा यज्ञ यज्ञोमया निश्चला दुष्ट निग्रह सप्तलोक संरक्षणा सोम सूर्य अग्निलोचना श्वेत ऋषभ वाहना शूलपाणि भुजंग भूषणा।